ஆரோக்கியமும் அறுசுவையும் சங்கமிக்கும் மாபெரும் FMCG Expo and Food Bazaar 2025. நாள் டிசம்பர் 26, 27 மற்றும் 28 தேதிகளில். இடம் சென்னை ட்ரேட் சென்டர், நந்தம்பாக்கம். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
காசாவுக்காக கண்ணீர் சிந்தியவர்கள் வங்கதேசத்தில் இந்துக்களுக்கு எதிராக நடக்கும் தாக்குதலை பார்த்தும் அமைதியாக உள்ளனர் என்று உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் குற்றம் சாட்டியுள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் சட்டமன்றத்தில் நடந்த விவாதத்தில் கலந்து கொண்டு பேசிய யோகி ஆதித்யநாத், இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்ட போது அவர்களுக்காக போராட்டங்களையும் மெழுகுவர்த்தி ஊர்வலங்களையும் நடத்தி கண்ணீர் சிந்தியவர்கள் ஹிந்துக்களும் சீக்கியர்களும் பாகிஸ்தானிலோ வங்கதேசத்திலோ தாக்கப்படும் போது அமைதியாக உள்ளனர். இன்று வங்கதேசத்தில் பட்டியலின இளைஞரான தீபு சந்திரதாஸ் அடித்துக் கொல்லப்பட்டு எரிக்கப்பட்ட பிறகும் பாலஸ்தீனியர்களுக்காக ஆதரவு தெரிவித்தவர்கள் இப்போது அமைதியாக உள்ளனர். அமைதியாக உள்ளவர்களுக்கெல்லாம் பட்டியலின மக்களும் விவசாயிகளும் பெண்களும் எப்போது வாக்கு வங்கியாகவே இருந்து வருகின்றனர். வங்கதேசத்தில் அப்பாவி இந்துக்கள் கொல்லப்படுவதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மேலும் பாகிஸ்தானும் வங்கதேசமும் உருவாக்கப்படவில்லை என்றால் இது போன்ற இந்துக்கள் எரிக்கப்பட்டிருக்க மாட்டார்கள் என்றும், ஒன்றுபட்ட இந்தியாவில் இந்துக்களை எரிக்க முயற்சித்திருந்தால் நடக்கக்கூடிய பின்விளைவுகளால் அவர்கள் பின்வாங்கி இருப்பார்கள் என்று யோகி ஆதித்யநாத் எச்சரித்திருந்தார்.